ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். வெறும் பத்து ரூபாய் வச்சு ரிசர்வ்டு கோச்சில், அதுவும் ஸ்லீப்பர் கிளாஸில் நிம்மதியாக தூங்கிட்டு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி ஒரு ட்ராவல் தான் இன்றைக்கி நாம் பண்ண போகிறோம். கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலேருந்து தினமும் விடியற் காலையில் அஞ்சு இருபதுக்கு புறப்படும் இந்த ரயிலில் தான் இப்படி ஒரு வசதி இருக்குது. வண்டி number zero six four one nine zero six four two zero two one two two அப்படின்னு மொத்தம் நாலு தடவை இந்த ரயில் தினமும் கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி இடையே மாறி மாறி இயக்கப்படுது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சாதாரண பேசஞ்சர் டிக்கெட் எடுத்து பயணிக்கக்கூடிய இந்த ரயிலுக்கான பெட்டிகள் ஏதோ டெமு மெமு மாதிரியான சாதாரண வண்டியோட பெட்டிகள் கிடையாதுங்க.
இந்த வண்டியில அப்படி என்ன விசேஷம்?
கோயம்புத்தூர் மன்னார்குடி இடையே தினசரி இயங்குற செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய பெட்டிகளை வச்சு தான் இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுது. என்னதான் இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலில் முதல் வகுப்புல இருந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் ஏசி பெட்டிகள் இருந்தாலும், மன்னார்குடியிலிருந்து விடிய காலையில கோயம்புத்தூர் வந்ததும் இந்த ஏசி பெட்டிகள் எல்லாமே அடைச்சிருவாங்க. ஆனால் ரிசர்வேஷன் செஞ்சு பயணிக்கக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் திறந்தே இருக்கும். ஏன்னா இந்த ரயிலோட சாதாரண ஜென்ரல் கோச்சுகளில் போல இந்த ஸ்லீப்பர் கிளாஸ்லையும் நாம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மற்றும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடையில வெறும் பேசஞ்சர் டிக்கெட் எடுத்து பயணிக்கலாம். ரிசர்வேஷன் பெட்டிகள் அப்படின்னு கூடுதல் கட்டணமெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து நேரடியாக அதிகாலையில் இயக்கப்படும் இந்த ரயில் வெறும் பொள்ளாச்சி வரைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க.
புளியம்பட்டிக்கு.
புளியம்பட்டிக்கு ஐம்பது பைசா தான் டிக்கெட், பொள்ளாச்சிக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இந்த ரேஞ்சில் போயிட்டு இருந்தேன்னா பஸ் ஒர்க் அவுட்டே ஆகாது.
கோயம்புத்தூர்லேருந்து உடுமலை, பழனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, ஏன் திருச்செந்தூர் வரைக்கும் போகணும்னா கூட இந்த ரயில் மூலமாக நீங்கள் போகலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், கோயம்புத்தூர்லேருந்து இந்த ரயிலுக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கும்போது வெறும் பொள்ளாச்சின்னு எடுக்காம அதை தாண்டி திருநெல்வேலி, திருச்செந்தூர், மதுரை அப்படின்னு நீங்கள் போகிற எந்த ஊருக்கும் ஒரே டிக்கெட்டாக எடுத்து இந்த பொள்ளாச்சி ரயிலில் ஏறி நீங்கள் பயணிக்கலாம். காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் இந்த ரயில் பொள்ளாச்சி போய் சேர்ந்துரும். இந்த ரயில்ல இருந்து இறங்கி ஒரு டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள பாலக்காட்டுல இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போகிற அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில் பொள்ளாச்சி ரயில் நிலையத்திற்கு காலையில ஏழு மணிக்கு மேல வருங்க. அதுல ஏறி நீங்க மதியத்துக்குள்ள திருநெல்வேலிக்கே போயிடலாம்.
பொள்ளாச்சி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது புளியம்பட்டி.
கோயம்புத்தூர்ல இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இந்த ரயில்ல போகலாம். திரும்பி வர்றதுக்கு இதே மாதிரி ரயில் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? கவலையே படாதீங்க. திருச்செந்தூர்ல இருந்து மதியம் புறப்படுற பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமா நீங்க பொள்ளாச்சி வந்து இறங்குனீங்கன்னா, இதே பொள்ளாச்சியில இருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய பெட்டிகளை வச்சு வண்டி number zero six four double two அப்படிங்கிற பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பேசஞ்சர் ரயில் இருக்கு. அது மூலமா நீங்க கோயம்புத்தூர் வந்து இறங்கலாம்.
இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பேசஞ்சர் ரயில்களை யூஸ் பண்ணி மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது அதுக்கும் மேல. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இந்த வண்டி கோயம்புத்தூர் மன்னார்குடி, மன்னார்குடி கோயம்புத்தூர் இடையே இயங்கக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய பெட்டிகளை வச்சு இயக்குறாங்க அப்படின்னு. அதனால நீங்க மன்னார்குடியில இருந்தோ அல்லது நீடாமங்கலம், தஞ்சாவூர், பூதலூர், திருச்சி, கரூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில்ல பயணிக்கக்கூடிய பயணிகளாக இருந்தீங்கன்னா நீங்க கோயம்புத்தூர்ல இறங்கி போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலை, பழனி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்க செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில்ல ஏறுறதுக்கு முன்னாடி டிக்கெட் எடுக்கும்போது வெறும் கோயம்புத்தூருக்குன்னு எடுக்காம நீங்க போக போற ஊருக்கு நேரடியா ஒரே டிக்கெட்டா எடுத்து இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில்ல டிராவல் பண்ணி கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா ரயிலை விட்டு இறங்கவே வேண்டாம். இந்த ரயில் தொடர்ந்து பொள்ளாச்சி வரைக்கும் போகும். ஸோ நீங்க போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி வரைக்கும் இந்த ரயில்லையே பயணிக்க முடியும். அதுக்கும் மேல உடுமலை, பழனி போகணும்னு ஆசைப்பட்டா ஏற்கனவே நான் மேல சொன்ன மாதிரி நீங்க இந்த ரயில்ல இருந்து இறங்கி திருச்செந்தூர் போகக்கூடிய ரயில்ல ஏறி பயணிக்கலாம். இந்த ஒத்த ரயில் எத்தனை வகையில மக்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நான் சொல்றதை விட நீங்க ஒரு முறை உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பயண அனுபவத்தை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்க தாகர், நீங்க பார்த்துருக்கிறது ட்ரெயின் வே. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல இருந்து சந்திக்கிறேன். நன்றி.